என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலம் பேசுவாராக. ஏசாயா அறுபத்தி நான்கு எட்டு சொல்லுகிறது, கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. அவர் நம் பிதாவாயிருக்கிறார். அவர் கைகளிலே நாம் களிமண்ணாயிருக்கிறோம். அவர் விருப்பத்தின்படி அவர் நம்மை உருவாக்குகிறார். அவருடைய கரத்தின் கிரியையா இருக்கிறோம். ஆனா எரேமியா பதினெட்டு நாலில் சொல்லப்பட்டிருக்கிறது, குயவன் கையில இருந்த மண்பாண்டம் அது கெட்டு போயிட்டுதான். கெட்டுப்போன மண்பாண்டத்தை அவர் தூக்கி எறியாதபடிக்கு அவர் என்ன பண்றாராம், அதை திரும்பவும் திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாய் வனைந்தார். கையில் இருந்த அந்த களிமண் கெட்டு போச்சான். அதை வச்சு ஒரு மண்பாண்டம் செஞ்சு செஞ்சு பார்க்கிறார் குயவன். அது செய்யவே வரலங்க, உடைந்து உடைந்து போகிறது. ஆனால் இந்த கெட்டுப்போன களிமண்ணை மண்பாண்டத்தை அவர் தூக்கி எறிந்ததில்லை. மாறாக அவர் கண்களிலே சரியாய் கண்டபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டான ஒரு பாத்திரத்தை, ஒரு மண்பாண்டத்தை அவர் வனைகிறார். ஓட்ட உடசல், லீக்கேஜு, ஒழுகுதல் இல்லாதபடிக்கு ஒரு பர்ஃபெக்டான மண்பாண்டத்தை, ஸ்ட்ராங்கான மண்பாண்டத்தை வனைகிறார். அதை வரைக்கும் அவர் அந்த களிமண்ணை விடுவதே இல்லை. இன்னைக்கு உலகத்தின் மனுஷங்களை பார்த்து நீங்கள் USELESS, நீங்கள் பிரயோஜனமற்றவர், நீங்கள் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, உனக்கு தகுதியே இல்லை, உனக்கு திறமையே இல்லை, உனக்கு தாளந்தே இல்லை, உனக்கு அனுபவமே இல்லை, உனக்கு அறிவே இல்லை என்று இந்த உலகம் உங்களை ஒதுக்கி வைக்கலாம், தூக்கி எறியலாம். ஆனால் தேவனாய் கர்த்தர் அவருடைய பிள்ளைங்க நம்ம, அவர் எப்படிங்க நம்ம தூக்கி எறிவார்? நம்முடைய வாழ்க்கையில் அவர் செயல்படுறாரு, நம்மை உருவாக்குகிறார். வேறு நல்ல மண்பாண்டமாக, நூறு சதவீதம் பெர்ஃபெக்ட் மண்பாண்டமாக, திறமையற்றவனை திறமை உள்ளவனாக, தகுதியற்றவனை தகுதி உள்ளவனாக, தாளந்தற்றவனை தாளந்து உள்ளவனாக, எனக்கு பேசவே தெரியாது நீங்க சொல்லலாம், பேச்சு திறன் உள்ளவனாக, எல்லாவற்றையும் சிறந்து விளங்குற ஒரு மனுஷனாக கர்த்தர் உங்களை உருவாக்குகிறார். இனி நீங்க USELESS இல்லை, இனி நீங்க தகுதியற்றவன் இல்லை, இனி நீங்க பிரயோஜனமற்றவன் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் கையில உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா, அவர் உங்களை வணையும்படி ஒப்பு கொடுத்தீங்கன்னா, இனி ஏன் சித்தம் இல்லை ஆண்டவர், ஏன் திட்டம் இல்லை ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி என்னை வணைங்கன்னு சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா, கர்த்தர் உங்களை திறமை உள்ளவனாக, தகுதி உள்ளவனாக, பிரயோஜனம் உள்ளவனாக, ஆமென், தாளந்து உள்ளவனாக, சிறந்த விளங்கத்தக்க உங்களை மாற்ற வல்லமை உடையவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து பிரபுக்கள் மத்தியிலும் ராஜாக்கள் மத்தியிலும் உயர்த்துகிற கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். நிச்சயம் உங்களுடைய எல்லைகளை விரிவாக்குவார். எங்கெல்லாம் தோல்வியை பார்த்தீங்களோ அங்கே ஜெயத்தை பார்க்கும்படியாக உங்களை வனைவார், உங்களை உருவாக்குவார். கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. வசனம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தி ரெண்டு மூணிலே, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடம். எப்படி உங்களை உருவாக்குறாரு? அலங்காரமான கிரீடம். ராஜாக்கள் ராணிகள் அணியக்கூடிய அந்த கிரீடமாக, அவ்வளவு அழகான ஒரு கிரீடமாக உங்களை வணைகிறார். ஹல்லேலூயா. மகிமையுள்ள கிரீடமாக, அப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்துக்கு கர்த்தர் உங்களை உருவாக்குகிறார், உங்களை வணைகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.